Karthik, welcome back to my channel. ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரையில் சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை திருப்பரங்குன்றம் மலை முருகன் கோவிலுக்கான பிரச்சனை. மதுரை மக்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல, இதை வந்து அவங்க கடந்து தான் போகிறாங்க. மதுரை மக்களோட பெருந்தன்மை, அதை பெருந்தன்மைன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே மலையில் வந்து சிக்கந்தருங்கிற ஒரு நபருக்கு வந்து ஒரு வழிபாடு அமைத்து அதை வந்து வழிபடுறதுக்கு தமிழ் மக்கள் இடம் கொடுத்துருக்காங்க. அவங்களும் முஸ்லீம், அந்த மதத்தை சார்ந்த முஸ்லீம் சார்ந்த நபர்களும் நல்ல முறையாக அவங்க வழிபாடு நடத்துகிறாங்க. எப்பயும் போல மதுரை மக்கள் வந்து முருகனை வழிபாடு நடத்துகிறாங்க. இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மதுரை மக்களை தாண்டி அந்த திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தருக்கான ஒரு ஆலயம், முஸ்லீம் வழிபடக்கூடிய ஒரு ஆலயம், அங்கே வந்து பலியீடுகள் நடத்தி வழிபாடு நடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் மதுரை தாண்டி நிறைய பேருக்கு தெரியுமான்னு கேட்டால் சத்தியமாக தெரியாது. ஏன்னா எனக்கும் தெரியாது. இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் கடந்த ஆண்டுலேருந்து ஒரு ஆண்டு காலமாக நடக்கும் பொழுது தான் மேலே ஒரு சிக்கந்தருக்கான ஒரு தர்கா இருக்குது, அங்கே வந்து கடவுள் வழிபாட்டுக்காக சில விஷயங்கள் பண்ணாங்கிறது எனக்கு இப்போ இந்த செய்திகள் மூலம் தான் தெரிய வருது. ஏன்னா அது அந்த அளவுக்கு மதுரை மக்களே அது வந்து கவலைப்படலை. ஓகே, நீங்கள் வழிபட்டு போங்க, நீங்கள் வழிபடுங்க, நாங்கள் வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்ற பகுதி மக்களும் சரி மதுரை மக்களும் சரி ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்துலேருந்து ஒரு நபர் வந்து பலியிடுறதுக்காக வேண்டுதலுக்காக கோயிலுக்கு மேலே மலைக்கு மேலே கொண்டு போகிறாங்க. அதை வந்து போலீஸ் வழிமறிக்கிறாங்க. அங்கே பிரச்சனை உருவாகுது. இந்த முன்னணிகள் பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. பாஜக உள்ளே வராங்க, எல்லாருமே ஒரு டிஎம்கே உள்ள வருது, எல்லாமே உள்ளே வராங்க. பார்த்தா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு நடத்துகிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இது வந்து பத்தி எரியுது. திருப்பரங்குன்றம் சாதாரணமாக இரண்டு தரப்புகளில் முக்கியமான நபர்களை உட்கார வச்சு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி சுமூகமாக பேசி நடத்த வேண்டிய விஷயத்தை கோர்ட்டுக்கு கொண்டு போய் நீதிபதி வச்சு அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்து அந்த தீர்ப்புக்கு மறுபடியும் ஒரு மேல்முறையீடு போய் இது மிகப்பெரிய ஒரு பத்தி எரியிற விஷயமா ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக திருப்பரங்குன்றம் இஷ்யூ மாறிடுச்சு. சாதாரணமாக முடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் ஊதி பூதாகரப்படுத்தி மிகப்பெரிய அளவு பிரச்சனையாகவே மாற்றிட்டாங்க. தமிழ்நாட்டில் மதக்கலவரம் வந்து நாம எனக்கு விவரம் தெரிஞ்சது மதக்கலவரம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம கண் கூட பார்த்ததில்லை. இது நடந்துருமோன்னு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும் பொழுது திருவண்ணாமலை மகா தீபம் ஏற்றம், அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றம்னு சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்ப, இந்த பிரச்சனைக்காக மறுபடியும் கோர்ட்டுக்கு போக, நீதிபதி ஒரு அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்க, மறுபடியும் அந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு போக, மிகப்பெரிய அளவில் அங்கே நார்மலாக வழிபடக்கூடிய திருப்பரங்குன்ற மக்கள், மதுரை மக்கள், தமிழக மக்கள், பிற மாநில மக்களும் வழிபாடு பண்ண முடியாத அளவுக்கும் நிறைய சிக்கல்களை இந்த பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனை ஒரு வருஷமாக கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பிரச்சனை மிகப்பெரிய அளவில் பூதாகரப்படுத்தப்பட்ட பிரச்சனை மேற்கொண்டு அதிகப்படுத்துகிற அளவுக்கு ஒரு நபர், முக்கியமாக மதுரை மண்ணை சார்ந்த ஒரு நபர், வீரம் விளைந்த அந்த மதுரை மண்ணை சார்ந்த ஒரு நபர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவருக்கு வயசு ஒரு 40 இருக்கும். அவர் வந்து அந்த மலையில் சமீபமாக ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு ஒரு வருடமாக. இப்போ நடந்த அண்ணாமலை மகா தீபம் மாதிரி இங்கேயும் நாங்கள் தீபம் ஏற்றுவோம்னு சொல்லி ஒரு பிரச்சனை புதுசாக இப்போ ரெண்டாவது பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. அது நடக்கணுங்கிறதுக்காக தன்னோட உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காரு.
அவர் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதெல்லாம் பொதுமக்கள் திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பாங்க, அங்கே நான் உயிரை நீத்துக்கலாம், பொதுமக்கள் வரக்கூடிய இடம், அதனால் சாமியே இல்லைன்னு சொல்ல பெரியாரோட சிலைக்கு முன்னாடி என்னோட உயிரை விடுன்னு சொல்லி தீ குளிச்சு இறந்துருக்காரு. அவர் உடல் அங்கேருந்து பறிமுதல் பண்ணுறாங்க. அங்கேருந்து மீட்டுட்டு அதுக்கான காரியங்கள் இறுதி சடங்குகள் எல்லாமே பண்ணி வைக்கிறாங்க. இந்த முன்னணி பாஜகலாம் சேர்ந்து போய் அந்த குடும்பத்தை பார்த்து உறவுகளை பார்த்து அதுக்கான இழப்பீடு தொகை கொடுக்குறாங்க. இறந்தவரை பார்த்து நான் இறந்துட்டாரு, அவரை பற்றி நம்ம பேச வேணாம். இருந்தாலும் அவரோட தம்பியை நான் சில கேள்விகள் கேட்குறேன். கடவுளுக்காக உயிரை கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? கடவுளுக்காக ஏன் உயிரை கொடுக்கணும்? கடவுள் தான் நம்மளை பார்த்துக்கணும். நம்ம வந்து கடவுளை பார்த்துக்கிற அளவுக்குள்ள மனிதனுக்கு அந்த அளவுக்கு ஆன்மீக தெளிவுலாம் இங்கே யாருக்குமே கிடையாது. இப்போ இவர் உயிரை விட்டுட்டார், என்ன நடந்துற போகுது? இன்னும் இந்த எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றின கதை தான். திருப்பரங்குன்ற இஷ்யூ மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக மாறிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து இது வந்து பெரிய பிரச்சனையாக தான் மாறும். அதே மாதிரி அந்த அண்ணனோட குடும்பத்தை பற்றி அவர் ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கலாம். ரெண்டு பசங்க, மணிமணியாக அழகழகாக ரெண்டு பிள்ளைங்க. அந்த பையன் அந்த அந்த இறுதி சடங்குல அந்த அவங்க அப்பாவுக்கு வந்து போய் இறுதி சடங்கு பண்ணும்போது அந்த பையன் நிற்கிறத பார்த்தா அவ்வளோ வருத்தமாக இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு யோசனை இல்லாமல் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. வைகை அதாவது உயிரை மாய்க்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய ஒரு தியாகம். அந்த தியாகத்துக்கு சரியான ஒரு காரணம் இருக்கணும். இது பிரச்சனையே இல்லை, இது வந்து பிரச்சனையாக மாற்றப்படுது, ஒரு பூதாகர பிரச்சனையாக வந்து காட்டப்படுதே தவிர இது வந்து மதுரை மக்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, திருப்பரங்குன்றம் மக்களுக்கு பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை இல்லை. இது கட்சிகள் பண்ணக்கூடிய ஒரு அரசியல். அந்த அரசியலை புரிஞ்சுக்காம இந்த அண்ணன் போய் உயிரை விட்டுருக்காரு. அந்த குடும்பத்துக்கு எத்தனை நாள் கவர்மெண்ட்டும் சரி, அரசாங்கம் சரி, இந்து முன்னணி, பாஜக இதை ஆதரிக்க இந்த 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 பிரச்சனைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள், கட்சிகள், எத்தனை எத்தனை கட்சிகள் போய் எத்தனை ஆண்டு காலம் அந்த குடும்பத்தோட அந்த அந்த தாய்க்கும் அந்த ரெண்டு குழந்தைக்கு போய் துணை நின்ற முடியும்? ஏன் ஒரு யோசிக்கலை? இது இது உயிரை விடுறதுன்னா ரொம்ப சாதாரணமாக போச்சு இல்லை? சாதாரணமாக ஒரு உயிரை விடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கேஷுவலாக பார்த்துக்கலாம். உயிரை தியாகம் பண்ணுறது. குடும்பத்தை யாருங்க பாப்பா? ரெண்டு குடும்பம், ரெண்டு பிள்ளைங்க யாருங்க பாப்பா? இந்த சமுதாயத்தில் பிள்ளைங்களை வளர்க்குறதே கஷ்டம். முதல்ல பிள்ளைங்க பிறக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல கைகால் சுமத்தோட பிறக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்படியே பிறந்தாலும் பண வசதி இல்லாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. இடம் இருக்க இடம் இல்லாமல், உண்ண உணவு இல்லாமல், படிப்பு இல்லாமல் எவ்வளவோ குழந்தைகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இறந்த அந்த அண்ணனை பார்த்தா நான் கேட்குற மாதிரி இருக்குது. அவரோட தம்பியாக நான் கேட்குறேன். இப்போ இறந்துட்டீங்க, என்ன நடந்துற போகுது? என்ன நடந்துற போகுது? யோசிக்க மாட்டீங்களாண்ணே? யோசிக்க மாட்டீங்களா? அந்த ரெண்டு பிள்ளைங்க என்ன பண்ணுச்சு? கடவுள் பார்த்துப்பாருங்க. அந்த பிரச்சனையை கடவுள் பார்த்துக்குவாரு, சரிங்களா? கடவுளுக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லி இரண்டு மத கடவுளும் பார்த்துக்குவாங்க. மதுரை மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க, திருப்பரங்குன்றம் முடிவு பண்ணிக்கும், சட்டம் முடிவு பண்ணிக்கும், அரசு முடிவு பண்ணிக்கும், அரசியல் முடிவு பண்ணிக்கும். இப்போ உங்கள் குடும்பத்தோட நிலைமை யார் முடிவு பண்ணுவா? இப்போ உங்கள் குடும்பத்தை இப்போ நீங்கள் போயிட்டீங்க, அவ்வளோதான், திரும்பி வரப்போகிறதில்ல. அந்த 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 ரெண்டு பசங்களோட வாழ்க்கை, சின்ன பசங்க, சின்ன பசங்க, எப்படி மனசு வருது? சரி, உயிரை தியாகம் பண்ணுறீங்க, மிகப்பெரிய தியாகம், யாராலும் பண்ண நினைக்க முடியாத தியாகம் உயிர் தியாகம். அது சரியான காரணம் இருக்கணும். வைகை ஆற்று மணல், வைகை ஆற்றுல தண்ணி இல்லை, புல் முளைச்சிருக்கு. போனீங்கன்னா தெரியும். மதுரை, நான் மதுரை அடிக்கடி போகிறேன். பாலம் வரைக்கும் முளைச்சிருக்கும். பாலம் நம்ம ரோடு கிராஸ் பண்ண பார்த்தீங்கன்னா பாலம் வரைக்கும் புல் முளைச்சிருக்கும். இதை என்னால் பார்க்க முடியல. நான் இந்த ஆற்றுலேயே நான் வளர்ந்தேன், இந்த ஆற்றுல தான் நான் குளித்தேன், இது என்னோட என் மண்ணுக்கான ஆறு, வத்தி போச்சு, வறண்டு போச்சு, அதுக்காக நான் இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் உயிர் தியாகம் பண்ணுறேன்னா மிகப்பெரிய ஒரு தியாகமாக பார்க்கலாம்.
மதுரையில் எத்தனை மலை வந்து கல்குவாரியாக வெட்டப்படுது. திண்டுக்கல்லேருந்து மதுரை போகும்போது ஹைவேல போகும்போது இங்கே லெஃப்ட் சைடும், மதுரையிலேருந்து திண்டுக்கல் போகும்போது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மலைகள் வெட்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இதை நான் கண்டித்து நான் தியாகம் பண்ணுறேன்னா எவ்வளோ பெரிய தியாகம், எவ்வளோ பெரிய தியாகம். இது வந்து எப்படி மக்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும்? கடவுளுக்காக உயிரை விடுறதுனால என்ன நடந்துற போகுது? உண்மையிலேயே அந்த அண்ணன் பண்ணது மிகப்பெரிய தப்பு. அவர் உயிரை விட்டுட்டாரு, அதை நம்ம கொச்சப்படுத்த வேணாம். நான் அப்படி நான் நினைக்கல. அவரோட தம்பியை நான் சொல்கிறேன், ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறேன். ஏன்னா உயிரிழப்புனா எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம குடும்பத்திலே நம்ம பார்த்துருப்போம், உறவுகளில் பார்த்துருப்போம். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பான், செத்துருப்பான். உயிரிழப்பு அந்த குடும்பத்தை எவ்வளோ தூரம் தாக்கத்தை ஏற்படுது நானும் கண் கூட பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்டெல்லாம் 2024 வயசில் அது இதுதான் சூசைட் பண்ணிக்கிட்டான். எப்படி சூசைட் பண்ணான்னு தெரில, ஏன் சூசைட் பண்ணான்னு தெரில. அந்த குடும்பம் இன்ன வரைக்கும் அவன் செத்து 7 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த குடும்பம் அதுலேருந்து மீளவே இல்லை. மொத்தமாக அந்த ஊர்லேருந்து அவங்க விலகிட்டாங்க. ஒரே ஊருக்குள்ளே தான் எல்லாரும் இருக்கும். அந்த ஊர்லேருந்து விலகிட்டாங்க, எதுலேயுமே அவங்க சேர்ந்துக்கிறதே கிடையாது. இது நான் கண் கூட என்னோட நண்பனோட குடும்பத்தில், அந்த குடும்பத்தில் நான் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இறந்து போன என்னோட நண்பன் குடும்பம் அந்த ஊரை விட்டு மொத்தமாக விலகிடுச்சு. எந்த ஒரு நல்லதுலையும் எந்த ஒரு கெட்டதுலையும் கலந்துக்கிறதே இல்லை. இன்னும் அதை வந்து அவங்க மீளவே இல்லை. மூத்த பையன் ஒரு உயிரிழப்புனா நான் கண் கூட பார்த்துருக்கேன். இது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குங்கிறத நான் கண் கூட பார்த்துருக்கேன். அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன். அந்த அண்ணன் இறந்துட்டாரு. அந்த குடும்பத்துக்கு என்னங்க வழி? 2 பசங்கங்க, மணிமணியாக பிள்ளைங்க, குழந்தை இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. ஆம்பளை பையன் இல்லை, பொம்பளை பிள்ளை இல்லை, அழகாக 2 பிள்ளைங்க. அந்த அண்ணனோட மனைவி அந்த அக்காவெல்லாம் பார்க்கும்போது வருத்தமாக இருக்குங்க. அந்த அக்காவோட வாழ்க்கை என்னாச்சு? வாழ்க்கை கேள்விக்குறி தானே. அந்த அக்காக்கு எனக்கு ஒரு 35 வயசு இருக்குமா, 33 வயசு இருக்குமா? வாழ்க்கை கேள்விக்குறி தானே. இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் பசங்க பார்த்துருவாங்க? இப்போ 2 பசங்க அவங்க எப்படி பார்ப்பாங்க? சொசைட்டியில் எப்படி போய் அவங்க பார்த்துக்குவாங்க? படிப்பு யார் தீர்மானிப்பா? வாழ்க்கை யார் தீர்மானிப்பா? இந்த அக்காவோட வாழ்க்கை என்ன? எதுவுமே யோசிக்காம ஒரு ஒரு அரசியல் கட்சிகள் பண்ணக்கூடியது, ஒரு அரசியலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு போய் உயிரை விடுறது தப்பான விஷயம். இதுதான் இது எரியிற நெருப்புல எண்ணெய் ஊற்றுன கதை தானே. இதை பாருங்க, இதையும் எடுத்துட்டு அரசியல் மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ண தான் போகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு தப்பு. இதை பண்ணிருக்கக்கூடியது அந்த அண்ணன் பண்ணிட்டா அப்படி ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த அந்த அண்ணனோட உயிர் தியாகத்துக்கு, அவர் மரணத்துக்கு நம்ம வருத்தப்படலாம், வருத்தப்பட தான் முடியும். வேறு என்ன, ஒரு சாதாரண மக்கள் என்ன பண்ண முடியும்? வருத்தம் தான் பட முடியும். ஐயோ இப்படி போயிடுச்சு. அந்த குடும்பத்தை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குங்க. அந்த அக்காவை நினச்சா கவலையாக இருக்குது. அந்த 2 பசங்க நினச்சா கவலையாக இருக்குது. கேள்விக்குறியாச்சுங்க வாழ்க்கை. அப்பா இல்லாத வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்? கடவுளுக்கெல்லாம் யாரும் உயிரோடலாம் அவசியம் இல்லைங்க, சரிங்களா? கடவுளுக்கு தெரியும், கடவுள் பார்த்துக்குவாங்க. கடவுள் தான் மனிதனுக்கு ஏதாவது பண்ணணும். மனிதமே கடவுளுக்கு ஒன்றும் பண்ண அவசியமே கிடையாது. கடவுள் இந்த மனுஷன் தன்னை நம்பி சார்ந்து இருக்கவங்களுக்கு சொசைட்டிக்கும் மக்களுக்கும் ஊருக்கும் மனைவிக்கும் குழந்தைக்கும் அம்மாவுக்கு அப்பாவுக்கும் உண்மையாகவும் சொசைட்டிக்கு சரியான ஆள் இருந்து வாழ்ந்துட்டு போனாலே போதும். தியாகம் பண்ணுறதுக்குன்னு ஒரு காரணம், சரியான காரணம் இருக்க வேணாம். இதுக்கெல்லாம் யாராவது உயிர் தியாகம் பண்ணுவாங்களா? அந்த அன்னைக்கு ஏன் இந்த முடிவு எடுத்தாரு? இதற்கு பின்னாடி என்ன இருக்குது? ஏன் அந்த முடிவுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்மளால் தெரியும், இனிமேல் தெரியும், நீதிமன்றம் அதை கையில் எடுப்பாங்க, வழக்குகள் வரும், விசாரணை வரும், என்ன நடந்துச்சுன்னு தெரியும், பார்ப்போம் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஆனால் அந்த அண்ணன் பண்ணது மிகப்பெரிய தவறு. அந்த அண்ணன் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, பண்ணிட்டா அப்படி அவரோட மரணத்துக்கு நம்ம வருத்தம் தெரிவிக்கலாம். அவங்க குடும்பத்தை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. பார்க்கலாம். தயவு செஞ்சு இந்த உயிரிழப்புக்கு அப்புறமாவது இது ஒரு அரசியல் பண்ணாமல் தயவு செஞ்சு தமிழக அரசும் சரி, மத்தியில் உள்ள அரசும் சரி, தயவு செஞ்சு ஐயா முதல்வர்கள் கவனம் எடுத்து இன்னும் இதுக்கு கூடுதல் கவனம் எடுத்து இதை சரி பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு செயல் நடந்துடாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட வேண்டுதல். அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இதில் நான் பேசுனது தப்புன்னா மன்னிச்சிடுங்க. ஏதோ ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறேன். ஏன்னா வருத்தமாக இருந்துச்சு, இந்த செய்தி கேட்டதுக்கப்புறம் வருத்தமாக இருந்துச்சு. உயிரிழப்புங்கிறது எவ்வளோ பாதிப்பு ஒரு குடும்பத்துக்கு தருங்கிறத நான் கண்கூட பார்த்துருக்கேன். அதனால அதில் அந்த தாக்கம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை நான் இன்னும் இப்போ போனால் கூட அந்த குடும்பத்தை என்னால் பார்க்க முடியும். இன்னும் அந்த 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 தாக்கத்தில் இன்னும் மீள முடியாமல் இருக்காங்க. இது ஒரு தந்தை, 2 மகன், ஒரு மனைவி, அந்த அக்காவோட வாழ்க்கை கேள்விக்குறி, அந்த 2 பசங்க வாழ்க்கை கேள்விக்குறி. எத்தனை ஆண்டுகள் அந்த அரசியல் கட்சிகள் போய் நின்ற போது. ஐயா தமிழக முதல்வரே தயவு செய்து கவனம் கொள்ளுங்க. இனி இந்த மாதிரி எந்த ஒரு செயலும் நடக்காமல் சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னு சொல்லி முதல்வர் ஐயா அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுதல் தெரிவிக்கிறேன். என்ன சொல்கிறது தெரியலங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க, நான் எதாவது பேசுனது தப்புன்னு தான் மன்னிச்சிருங்க. என்னோட தமிழக மக்களுக்கு ஒரே ஒரு தான், மதுரை மக்களுக்கு முக்கியமான விஷயம், யாரும் இந்த மாதிரி தயவு செஞ்சு முட்டாள்தனமாக முடிவெடுக்காதீங்க, தயவு செஞ்சு எடுக்காதீங்க. குடும்பத்தை பாருங்கள், வாழ்க்கையை பாருங்கள்.